Hi friends, nenjathai killadhe சீரியலில் 12th July எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எலியும் பூனையுமா இருந்த கௌதமும் மதுவும் இந்த எபிசோடில் சண்டை போடாமல் ஒன்றா உட்காந்து பேசி அதை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ என்ன நடக்குதுன்னா, அவங்க வந்து கௌதமும் மதுவும் டிசைட் பண்ணுறாங்க, ஓகே நம்ம வந்து ஒரு ஹோட்டலில் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கௌதம் அந்த ஹோட்டலில் மதுவை மீட் பண்ண கிளம்பும்போது அவரோட ஃப்ரெண்டு சந்தோஷ் வந்து என்ன மாதிரிலாம் நீ வந்து மது கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சும்மா ட்ரையல் பார்க்குறாரு. பட் ஆனால் அதுவெல்லாம் வந்து சரியாக செட் ஆகலை. ஸோ கௌதம் கிளம்பிடுறாரு அங்கேருந்து. ஸோ மதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. மது கொஞ்சம் லேட்டாக வராங்க. இங்கே வீட்டில் மதுவை வந்து ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணி அனுப்புகிறாங்க, மேக்கப்லாம் போட்டு. ஏன்னா ஒரு பெரிய இடத்துக்கு போகிற 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் ஒரு பெரிய ஆளை பார்க்குற, ஸோ அழகாக போகணும்னு சொல்லி அவங்க அம்மா ரெடி பண்ணுறாங்க. பட் மது அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை அவங்களுக்கு. அப்புறம் அவங்களுக்கு எப்படி பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ கௌதம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் மது வந்துடுறாங்க, கொஞ்சம் லேட்டாக வராங்க. ஸோ வந்த உடனே அவர் டைமை பார்க்குறாரு. சாரி டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். அதில் வந்து ரொம்ப நல்லா இருந்த சீன் என்னென்னா, அவங்க மது வந்து ஒரு பொட்டு வச்சுட்டு வராங்க. பட் அந்த பொட்டு வந்து சரியாக இல்லை, அது ஒரு மாதிரி கோணலாக ஓரமாக இருந்த உடனே இவர் உடனே சரியாக உட்காரல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மது வந்து தான் தான் சரியாக உட்காரலன்னு நினச்சி சரியாக உட்காந்துக்கிறாங்க. உங்களை சொல்லலை பொட்டை சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரைட்டில் போங்க லெஃப்ட்டில் வைங்க இப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் அந்த பொட்டை வந்து அவங்க சரியாகவே வைக்கல. அதை எடுத்து அவங்க பக்கத்தில் இருந்த ஒரு வாட்டர் பாட்டில் மேலே ஒட்டிட்டு, இப்போ பொட்டை பற்றி பேசவா நம்ம இங்கே வந்திருக்கோம், நம்ம வந்து கல்யாணத்தை பற்றி பேச வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. எந்த சண்டையும் இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்துக்கிறாங்க, ஒரு கெட் டுகெதர் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. கௌதம் உடனே அவர் ரொம்ப பாஷா வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் கெட் டுகெதர் வைக்கலாம் அப்படிங்கிறாரு. உடனே மது சொல்கிறாங்க, இல்லை இல்லை 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் வேண்டாம், ஏன் நம்ம வீட்லேயே வச்சுக்கலாம், எங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். ஸோ that நீங்கள் உங்கள் தங்க வந்து இனிமேல் வாழ போகிறது எங்கள் வீட்டில் தானே, 5 ஸ்டார் ஹோட்டல்லையோ இல்லை கிராண்டான செலிப்ரேஷன் இருக்கிற இடத்துலையோ இல்லை இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கௌதமும் அதுக்கு ஒத்துக்கிறாரு. சரி ஓகே வச்சுக்கலாம் அங்கே அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிடுறாங்க. 12 மணிக்கு நாளைக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை 12 கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறாங்க மது. ஏன் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போனோம், போனால் 4 மணிக்கு தான் வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் சரி சரி இனிமேல் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போக வேண்டாம், அந்த கேஸ் கொடுத்தாங்க இல்லையா அந்த ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லி அதை சொல்கிறாங்க. ஸோ அதனால் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போக வேணாம், நம்ம 12 மணிக்கே மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ இப்போ 12 மணிக்கு மீட் பண்ணுறதா அவங்க ஒத்துக்கிட்டு எழுந்து போகிறாங்க. இந்த சீன் வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது ஆக்சுவலாக நிறைய ப்ரோமோவில் கூட போட்டாங்க. ஸோ அவங்க அந்த வாட்டர் பாட்டில் மேலே ஒட்டியிருந்த பொட்டை வந்து அவர் காட்டிட்டு கூப்பிட்டு ஹலோ அப்படிங்கிறாரு. அவங்க உடனே நான் ஹலோ இல்லை மதுமிதா அப்படிங்கிறாங்க. அவர் உடனே அந்த வாட்டர் பாட்டில் இருந்த பொட்டை காட்டுறாரு கௌதம். உடனே அதை எடுத்து இவங்க நெத்தியில் வச்சுக்கிறாங்க, கரெக்டாக வச்சுடுறாங்க. இந்த வாட்டி வச்சுட்டு அவங்கள அவரை பார்த்து இப்படி கண்ணாலேயே ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. அவரு உடனே கண்ணாலேயே ஓகே அப்படிங்கிறாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு இந்த சீனு. அப்புறம் அவங்க உடனே அங்கேருந்து கிளம்புறாங்க. நடந்து போகும்போது அவங்க ஹை ஹீல்ஸ்லாம் போட்டு பழக்கம் இல்லாதனால விழுறாங்க. இவர் உடனே ஐயோ அப்படிங்கிறாரு. அவங்க அப்படியே சுதாரிச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அவங்க அவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஸோ சண்டை போடாமல் சமாதானமாக பேசியிருக்காங்க. நடுவில் மழையை பற்றியும் ஒரு டிஸ்கஷன் வருது. இவங்க மழை பிடிச்சிருக்குங்கிறாங்க, அவர் பிடிக்கலங்கிறாரு. ரெண்டு மாறுபட்ட சிந்தனை உள்ளவர்கள் எப்படி வந்து லைஃப்பில் சேர போகிறாங்க அப்படிங்கிறது தான் சொச்ச கதையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் போக போக இந்த சீரியல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஜெய் ஆகாஷ் ரேஷ்மா நடிப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தொடர்ந்து இதை பற்றி நம்ம அப்பப்போ பார்க்கலாம் ரிவ்யூஸ். இதை பற்றின சீரியலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.